முதல் செய்தி காஷ்மீர் தாக்குதல். இன்னும் பல செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. உறுதிப்படுத்தப்படாத ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. அது இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. அது சம்பந்தமான செய்திகள் வருது. ஆனால் அது உண்மையா பொய்யாங்கிறத உறுதிப்படுத்தலை. அதாவது காஷ்மீர் தாக்குதலில் ஈடுபட்ட நாலு தீவிரவாதிகளையும் சுட்டு கொல்லப்பட்டார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. அது சம்பந்தப்பட்ட வீடியோக்களும் வந்திருக்கு. ஆனால் எதையுமே நம்பக நம்பகத்தன்மை இல்லாத செய்திகளை நம்ப முடியாது. உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் அந்த நாலு இவங்களையும் தீவிரவாதிகளையும் நமது இராணுவம் சுட்டு கொன்று அவர்கள் பிணத்தோடு காட்சியளிக்கும் வீடியோக்கள் இன்டர்நெட்டில் வலம் வந்து கொண்டிருக்கிறது. அது எந்த அளவுக்கு உண்மையான்னு தெரியலை. உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய விருப்பம். கொடூரத்தனமாக இருபத்தி ஏழு கொலைகளை செய்தவர்கள் நிச்சயம் சுட்டுக் கொல்லப்பட வேண்டும் என்பதில் மாற்றுக்கு மாற்று கருத்து இல்லை. அடுத்து ஒரு செய்தி வந்திருக்கு. அதாவது சுட்டுக் கொல்லப்பட்ட இருபத்தி ஏழு பேரில் முஸ்லீம்களும் இருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கு. இஸ்லாமியர்களும் இருக்கிறார்கள். அப்போ முதல்ல வந்த செய்தி நீ எந்த மதம்னு கேட்டு சொன்னதா பாதிக்கப்பட்டவங்களே சொன்னாங்க. ஆனால் செத்தவங்களில் இஸ்லாமியர்களும் இருக்காங்கன்னு சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு. அதுவும் உறுதிப்படுத்தப்படாத தகவல். அது வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். இருந்தாலுமே இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் இருக்கும்போது நம்ம ஒட்டுமொத்த ஒரு சமுதாயத்தை நம்ம வந்து குற்றம் சொல்ல வேண்டாம். இது வந்து நான் நாட்டு நன்மைக்காக சொல்கிறேன். சில பேருக்கு கோபம் வரும். இருந்தாலும் நம்ம வந்து ஒன்றுபட்ட இந்தியாவை தான் நம்ம உருவாக்கணும். நமக்குள்ளேயே பிளவுகள் வந்துவிட்டால் அது நாட்டு வருங்காலத்திற்கு நன்றாக இருக்காது. அதனால தான் எல்லா மதமும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடையது. ஒரு சிலர் தப்பு பண்ணாங்கங்கிறதுக்காக ஒட்டுமொத்தவங்களையும் நம்ம வந்து வெறுக்கக்கூடாது. அப்படி இருந்தும் இஸ்லாமியர்களும் அதில் சுடப்பட்டிருக்கிறார்கள்னு ஒரு நம் இது உறுதிப்படுத்தப்படாத தகவல் வந்திருக்கு. இன்னும் ரெண்டு அவங்க பேரோடையே போட்டு வந்திருக்கு. இருந்தாலும் இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் அந்த தகவல் உண்மையாங்கிறதும் தெரிய வரும். அந்த தகவல் உண்மையாக இருந்தால் அதனால் நமக்கு வந்து தீவிரவாதிகளுக்கு மதம் இல்லை, ஜாதி இல்லை. தீவிரவாதிகள் யார் மீதும் இரக்கம் காட்ட மாட்டார்கள். அதனால் அந்த தகவல் வந்ததுக்கு பிறகு அதை பற்றி நாம் விரிவாக பேசலாம். அடுத்து இந்த காஷ்மீர் இதில் இந்து பத்திரிகையுடைய ரோல். இப்போ எல்லா பத்திரிகையிலையும் என்ன போட்டிருக்காங்க டிவிலாம், இந்த டிவிக்கார பசங்க பத்திரிகை காசை வாங்கினாலும் இதில் ஓரளவு நாட்டுப்பற்றோடு போடுறான். இது என்ன போடுறான்? இந்தியா பாகிஸ்தான் தளபதி ஓடினார், விமானத்தில் தப்பி ஓடினார் அப்படி தான் போடுறான். சிந்து நதியை வந்து ஒரு சொட்டு தண்ணீர் கூட உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்கிறதா போடுறான். அதெல்லாம் நல்ல விஷயம். நம்ம நாட்டுக்கு ஆதரவாக போடணும்ல. இன்றைக்கி இவங்க சொல்லியிருக்காங்க, உலக வங்கி வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க, பாகிஸ்தானில் வந்து சாப்பாடுக்கே பஞ்சம் வந்துடும், சாப்பாடுக்கே மக்கள் கஷ்டப்படுவாங்க, வளர்ச்சியே சுத்தமாக இல்லைங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பாகிஸ்தான் அரசியல்வாதிகள் பார்த்துக்கிட்டு இருப்பான். இந்த லெவலில் போய் சண்டை போட முடியுமா? அதனால் நம்ம நாட்டுக்கு ஆதரவாகத்தான் பெரும்பாலான ஊடகங்கள் செய்தியை போட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். காரணம், தேசப்பற்றுங்கிறது எல்லோருக்கும் இருக்கணும். திருமாவளவன் மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான். திருமாவளவன் இன்றைக்கி கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க? என்ன இவரை அமித்ஷாவை ராஜினாமா பண்ண சொன்னீங்களே, கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் க கரை புரண்டு ஓடி அறுபது எழுபது பேர் செத்தாங்களே, அப்போ ஏன் stalin ஐ நீங்கள் ராஜினாமா பண்ண சொல்லணும்னு எந்திரிச்சு போயிட்டார். பதிலே சொல்ல முடியாது.
அமித்ஷா பதவி விலகணும்னு சொல்லி சொல்றீங்க. அது கள்ளச்சாராய சாவுல நாற்பது பேர் இறந்து போயிட்டாங்க. அப்பதான் நீங்க பதவி விலகணும், முதல்வர் பதவி விலகணும்னு சொல்லலைன்னு ஒரு குற்றச்சாட்டு உங்க மேல வருது.
அது ரொம்ப அற்பமான ஒரு அவதூறு. அது இதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லாம அந்த சம்பவத்துக்கும் கள்ளக்குறிச்சி நடந்த சம்பவத்துக்கும் என்ன?
அது வேற இது வேற, எது வேற, அது வேற இது வேறன்னா எது? அதனால் திருமாவளவன் போன்றவர்கள் வந்து திருந்தவர்கள் இன்னும் திருந்தலை அப்படிங்கிறது தான் அடுத்து இந்த விஷயம். இந்த இந்த இதில் வந்து இந்த ஊடகங்களில் ஹிந்து பத்திரிகை வந்து ஒரு பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய பத்திரிகையாக மாறிடுச்சு. அதுதான் இந்து வந்து திமுகவின் முரசு, ஆங்கில முரசொலின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இந்த காஷ்மீர் பிரச்சனையில் அவன் செய்தி போட்டிருக்கான் பாருங்க. எல்லாரும் வந்து இந்து இந்தியா வந்து சிந்து நதியுடைய இதை வந்து அக்ரிமெண்ட்டை ரெண்டு பேர்த்துக்கு மேற்பட்ட உடன்பாடை ரத்து செய்ய போகிறாங்க அப்படி இப்படின்னு இந்தியாவுக்கு சாதகமாக செய்தி போடும்போது ஹிந்து மட்டும் என்ன என்ன போட்டிருக்காங்கன்னா, பாகிஸ்தான் இந்தியாவுடன் உறவை முறித்தது, பாகிஸ்தான் என்னென்ன பண்ணோன்னா அதை தலைப்பு செய்தியாக போட்டிருக்கான். இப்படி ஒரு ஹிந்து என் ராமச்சந்திரன் தேச துரோகியா? நீங்கள் திமுக காரனோட சேர்ந்து புத்தி மாறி கலங்கி போச்சா? நளினி பார்த்தசாரதின்னு அவங்க இந்து குடும்பத்தை சேர்ந்தவர்கள், அவங்க இந்துவில் ஏற்கனவே இருந்தவங்க. அவங்க வருத்தப்பட்டு எங்கள் பத்திரிகை இவ்வளவு கேவலமாக போச்சுன்னு சொல்லி இது போட்டிருக்காங்க, செய்தி வெளியிட்டிருக்காங்க. இவ்வளோ ஒரு கேவலமான பத்திரிகை இந்து இந்து பத்திரிகை சொன்னால் அதை முறை சொல்லி மாதிரி மனசாட்சி இருக்கிறவன் வேணா அதை வாங்காதீங்க, ஏற்கனவே அழிஞ்சு போச்சு. நடாம் வந்து இன்னும் அழிச்சிட்டு ஒரு போர் உருவாகக்கூடிய சூழ்நிலை இருக்கும்போது நம்ம நாட்டுக்கு எதிராக செய்தி போடுறான். வாசித்து பொழப்பு நடத்துகிறதே நம்ம போடுற பிச்சையில். நம்ம வா இவங்க வாங்குகிற வந்து அஞ்சு ரூபா பத்து ரூபா பத்திரிகை கொடுத்து வாங்குறதுல பொழப்பு நடத்திட்டு அதில் வந்துக்கிட்டு அட்வர்டைஸ்மெண்ட்டு விளம்பரத்தை வச்சு பொழப்பு நடத்திட்டு ஹிந்து என் ராமுக்கு ஏன் இப்படி புத்தி கெட்டு போயிருக்குன்னு தெரியல. காரணம் திமுகவுடைய சாயல். அவங்களும் அப்படி தானே, பிரிவினைவாதிகள் தானே, எதிர்ப்பு எதிர்க்கு எதிர் இதுக்கு தானே ஆதரவு கொடுப்பான். பிரிட்டிஷ்காரனுக்கு ஆதரவு கொடுத்த துரோகிகள் தானே அந்த துரோகிகள். இதில் தான் இதுக்கு முன்னாடி இப்போ stalin ஏ பாகிஸ்தானுக்கு ஆதரவாக செய்திகள் வெளியிட்டவர் தானே. ஆர்டிகல் முந்நூற்றி எழுபதில் நீக்கும் போது அவருடைய பேச்சுக்கள் எல்லாம் படித்து பாருங்கள். இப்போ தான் வாயை திறக்காமல் இருக்கார், உதப்பான் அவ்வளோ பேரும் இந்தியாவில் வெளியில் இருக்கான் அப்படின்ட்டு. ஆனால் அந்த ஹிந்து திருந்துவதாக இல்லை. அதனால் இந்துவுக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்தியா சார்ந்த செய்திகளை போடாமல் பாகிஸ்தான் ஒப்பந்தத்தை ரத்து செய்யவிட்டது, பாகிஸ்தான் அத்தனை உறவு இந்தியாவுடன் அத்தனை உறவுகளையும் துண்டித்து விட்டதுன்னு பாகிஸ்தானுக்கு ஆதரவான செய்திகளை போட்டுக்கொண்டு இருக்காங்க. இந்த திரையில் போட்டிருக்காங்க. அவங்க போட்ட செய்தி பாருங்கள், அது என்ன மாதிரி தலைப்பு செய்தியை போட்டிருக்காங்க. எடிட்டோரியல் பக்கத்தில் இந்த மாதிரியெல்லாம் போடுறாங்க. அதனால் இந்த விஷயத்தில் இவருக்கு கடுமையான இந்து பத்திரிகைக்கு, தேச துரோகிகளுக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சு பெருசாக போடுறான். என்னென்னா, சிம்லா ஒப்பந்தத்தை ரத்து செய்ய போகிறதுன்னு பேசுகிறான் அவங்க எல்லாம். இந்த பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருக்கிறவங்கெல்லாம் இங்கே சிம்லா ஒப்பந்தத்தை ரத்து செய்ய போய், சிம்லா ஒப்பந்தம் ஒரு இளவும் கிடையாது. நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, எல்லாம் இந்த சிம்லா ஒப்பந்தம் சிம்லா ஒப்பந்தம் தூக்கி அதை கிழிச்சு போட்டாலும் ஒன்றும் கிடையாது. சிம்லா ஒப்பந்தம்ங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் மிகப்பெரிய சண்டை நடந்து நம்ம இந்தியா பாகிஸ்தானின் பெரும்பகுதியில் பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. நிறைய பிரச்சனைகள் இருந்தது இந்த சண்டை முடிந்தவுடன். அப்போது பிரதமராக, பாகிஸ்தான் பிரதமராக இருந்த சு ஜுல்ஃபிகார் அலி பூட்டோ, இந்திரா காந்தி ரெண்டு பேரும் சிம்லாவில் சந்தித்து ஒருத்தர் ஒருத்தர் பா மீட் பண்ணி ஒப்பந்தம் கையெழுத்து போட்டாங்க. அதில் இந்தியா பிடித்த நிறைய பகுதிகளை பாகிஸ்தானுக்கு திருப்பி கொடுத்தாங்க. வேறு ஒன்றும் அதில் பெருசாக ஒன்றும் இல்லை. காஷ்மீரில் எந்த எல்லை, இதுதான் எல்லை, ஸ்டேட்டஸ்கோ, இப்போ இருக்க நிலைமை அப்படியே நீடிக்கட்டும், இதுதான் எல்லை அப்படின்னு அதில் பேசுனாங்க. இதெல்லாம் நாக்கு விழிக்க நாக்கு விழிக்கிறது அதெல்லாம் வச்சுக்கிட்டு நாங்கள் சிம்லா ஒப்பந்தத்தை ரத்தம் ரத்து செய்வோங்கிறோம். ஒரு இடமும் கிடையாது அந்த ஒப்பந்தத்தில். இதை வந்துக்கிட்டு சிந்துவை ரத்து சிந்து நதி இதை நிறுத்துனாங்கன்னா ஒருத்தனுக்கு தண்ணி கிடைக்காது, எலக்ட்ரிசிட்டி மின்சாரம் கிடைக்காது, விவசாயம் வந்து கிடைக்காம போயிடும். பதினேழு டு இருபது லட்சம் ஏக்கர் வந்து பாலைவனமாக மாறி.